பாருங்க.
திருத்தாண்டகம் அப்பர் தேவாரம். வேற்றாகி விண்ணாகி.
வேற்றாகி விண்ணாகி நின்றாய் போற்றி. கனலாகி திரும்பலம்.
நமச்சிவாய.
சிவாய.
வேற்றாகி விண்ணாகி நின்றாய் போற்றி. மீளாமை ஆளென்னை கொண்டாய் போற்றி. ஊற்றாகி உள்ளே ஒளித்தாய் போற்றி. ஓவாத சத்தத்து ஒளியே போற்றி. ஆற்றாகி அங்கே அமர்ந்தாய் போற்றி. ஆரங்கம் நால்வேதமானாய் போற்றி. காற்றாகி எங்கும் கலந்தாய் போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
பிச்சாடல் பேயோடு வந்தாய் போற்றி. பிறவியறுக்கும் பிரானே போற்றி. வைச்சாடல் நன்று மகிழ்ந்தாய் போற்றி. மருவியன் சிந்தை புகுந்தாய் போற்றி. பொய்ச்சார் புற மூன்று மெய்தாய் போற்றி. போகாதன் சிந்தை புகுந்தாய் போற்றி. கச்சாக நாகம் அசைத்தாய் போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
மறுவார் புற மூன்று மெய்தாய் போற்றி. மருவியன் சிந்தை புகுந்தாய் போற்றி. உருவாகி என்னை படைத்தாய் போற்றி. உள்ளாவி வாங்கி ஒளித்தாய் போற்றி. திருவாகி நின்ற திறமே போற்றி. தேசம் பரவ படுவாய் போற்றி. கருவாகியோடும் முகிலே போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
வானத்தார் போற்றும் மருந்தே போற்றி. வந்தன்றன் சிந்தை புகுந்தாய் போற்றி.
ஊனத்தை நீக்கும் உடலே போற்றி. ஓங்கியலாய் நிமிர்ந்தாய் போற்றி. தேனத்தை வார்த்த தெளிவே போற்றி. தேவர்க்கும் தேவனாய் நின்றாய் போற்றி. காணத்தியாடல் உகந்தாய் போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
ஊராகி நின்ற உலகே போற்றி. ஓங்கியலாய் நிமிர்ந்தாய் போற்றி. பேராகி எங்கும் பரந்தாய் போற்றி. பெயராதன் சிந்தை புகுந்தாய் போற்றி. நீராவியான நிழலே போற்றி. நேர்வாரொருவரையும் இல்லாய் போற்றி. காராகி நின்ற முகிலே போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
சில்லுருவாய் சென்று திறந்தாய் போற்றி. தேவரறியாத தேவே போற்றி. புல்லுயிர்க்கும் பூச்சி புணர்த்தாய் போற்றி. போகாதன் சிந்தை புகுந்தாய் போற்றி. பல்லுயிராய் பார்தோறும் நின்றாய் போற்றி. பற்றி உலகை விடாதாய் போற்றி. கல்லுயிராய் நின்ற கனலே போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
பண்ணின் இசையாகி நின்றாய் போற்றி. பாவிப்பார் பாவம் மறுப்பாய் போற்றி. எண்ணும் எழுத்தும் சொல்லானாய் போற்றி. என் சிந்தை நீங்கா இறைவா போற்றி. விண்ணும் நிலனும் தீயானாய் போற்றி. மேலவர்க்கும் மேலாகி நின்றாய் போற்றி. கண்ணின் மணியாகி நின்றாய் போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
இமையாதுயிராதிருந்தாய் போற்றி. என் சிந்தை நீங்கா இறைவா போற்றி. உமை பாகமாக தனைத்தாய் போற்றி. ஒளியலான ஒருவா போற்றி. அமையா அரு நஞ்சமார்ந்தாய் போற்றி. ஆதி புராணனாய் நின்றாய் போற்றி. கமையாகி நின்ற கனலே போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
மூவாய் பிறவாயிரவாய் போற்றி. முன்னமே தோன்றி முளைத்தாய் போற்றி. தேவாதி தேவர் தொழும் தேவே போற்றி. சென்றேறி எங்கும் பரந்தாய் போற்றி.
ஆவா அடியேனுக்கெல்லாம் போற்றி. அல்லல் நலிய அளந்தேன் போற்றி. காவாய் கனக திரளே போற்றி. கைலை
மலையானே போற்றி போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி.
நெடிய விசும்போடு கண்ணே போற்றி. நீல அகலம் உடையாய் போற்றி. அடியும் முடியும் இகழி போற்றி. அங்கொன்றறியாமை நின்றாய் போற்றி. கொடியவன் கூற்றம் உதைத்தாய் போற்றி. கோயில என் சிந்தை கொண்டாய் போற்றி. கடிய உருமோடு மின்னே போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
உண்ணாதுறங்காதிருந்தாய் போற்றி. ஓதாதே வேதம் உணர்ந்தாய் போற்றி. எண்ணா இலங்கை கொன் தன்னை போற்றி. இறைவிரலால் வைத்துகந்த ஈசா போற்றி. பன்னாரிசையின் சொற்கேட்டாய் போற்றி. பண்டே என் சிந்தை புகுந்தாய் போற்றி. கண்ணாயுலகுக்கு நின்றாய் போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.
நமச்சிவாயவே.
ஊராகி நின்ற உலகே போற்றி. ஊராகி நின்ற உலகே போற்றி. நம்ம காலத்தினுடைய செயலை எவ்வளவு அழகா சொல்லிட்டாரு. ஊராகி நின்ற உலகே போற்றி.
இங்கெல்லாம் வந்திருக்காரு அந்த காலத்தில். ஐயா, அவங்க அப்படியே சொன்னார். அது என்ன வந்து?